வணக்கம். 2013 டிஇடியில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கணக்குன்னா, ஒரு வட்ட வடிவிலான ஒரு தாமிர கம்பியின் ஆரம் 35 cm எனில் இது ஒரு சதுர வடிவில் வளைக்கப்படுகிறது எனில் அச்சதுரத்தோட என்ன கேட்குறாங்க? பக்கம் கேட்குறாங்க. ஒரு வடிவம் மற்றொரு வடிவமாக வளைக்கப்பட்டால் ரெண்டோட சுற்றளவு எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கும். வடிவங்கள் மற்றொரு வடிவமாக மாற்றப்படும் பொழுது அவற்றின் சுற்றளவுகள் சமம். இந்த கோட்பாட்டின்படி இங்கே வட்டத்தோட சதுர அளவுங்கிறது வட்டத்துலேருந்து எங்கே போகிறாங்கன்னா வட்டத்தோட சுற்றளவுங்கிறது சதுரத்தோட சுற்றளவுக்கு சமமாக இருக்கும். வட்டத்தோட சுற்றளவு யாரோட சுற்றளவுக்கு சமமாக இருக்கும்? சதுரத்தோட சுற்றளவுக்கு சமமாக இருக்கும். அப்போ நம்ம யாரோட சுற்றளவை கண்டுபிடிக்கலாம்? வட்டத்தோட சுற்றளவை கண்டுபிடிச்சு அது யாரோட சுற்றளவை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம்னா சதுரத்தோட சுற்றளவை கணக்கில் எடுத்துக்கிட்டு சதுரத்தோட சுற்றளவுங்கிறது எத்தனை பக்கம் சேர்ந்துருக்கும்? 4 பக்கங்கள் சேர்ந்தால் ஒரு சதுரத்தோட சுற்றளவு கிடைக்கும். அதுலேருந்து ஒரு பக்கங்கிறப்ப அந்த கிடைத்த எண்களை நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கலாம்? 4ஆல் வகுத்து அதை சதுரத்தோட பக்கமாக கன்சிடர் பண்ணிக்கலாம். சரி, வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? 2 pi r 2 into 22/7 into r அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 35. ஓரேழு ஏழு, ஐஏழு 35, ஐ ரெண்டு 10. அப்போ வட்டத்தின் சுற்றளவு நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா 220 சென்டிமீட்டர். இப்போ இது யாரோட சுற்றளவாக மாறிடும்னா சதுரத்தின் சுற்றளவாகும். ஏன் சதுரத்தோட சுற்றளவாகும்? ஒரு வடிவம் மற்றொரு வடிவமாக வளைக்கப்படும் பொழுது அவற்றின் சுற்றளவுகள் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். சதுரத்தோட சுற்றளவுங்கிறது எத்தனை பக்கம் சேர்ந்துருக்கும்? 4 பக்கம் சேர்ந்தா கிடைக்கிறதா என்னன்னா சுற்றளவு. 4 தோசை 220 ரூபானா ஒரு தோசைங்கிறப்ப அதை நம்ம எதால் வகுக்கணும்? 4ஆல் வகுக்கணும். வகுப்போமா? ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுப்போம். 2 2 4, ஓ 2 2, ஓ 2 2 0. ஒரு நம்பர் ரெண்டால் வகுக்கணும்னு அது என்ன ஆக்குறோன்னு அர்த்தம்? பாதி ஆக்குறோன்னு அர்த்தம். அப்போ 110ஓட பாதிங்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? 55. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு சதுரத்தோட பக்கம் என்ன கிடைக்கிது? 55 சென்டிமீட்டர். இது அதுக்கான ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னா மூணாவது ஆப்ஷன். இதே சேம் கணக்கு தான் அதே 2013 டெட்டில் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு இரும்பு கம்பியானது படத்தில் உள்ளவாறு ஒரு முக்கோண வடிவில் மாற்றப்பட்டுள்ளது. இதை ஒரு சதுர வடிவில் வளைக்கும் போது அதன் ஒரு பக்க நீளம் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே முக்கோணமாக இருக்கிறது என்னவா மாறப்போகுதுன்னா சதுரமாக மாறப்போகுது. ஒரு வடிவம் இன்னொரு வடிவமாக மாற்றப்படுகிறதுனா அவற்றின் சுற்றளவுகள் என்னவா இருக்கும்? சமமாக இருக்கும். அப்போ பாருங்க, முக்கோணத்தின் சுற்றளவு இன்னொன்று என்னவா மாற்றப்படுகிறது? சதுரத்தின் சுற்றளவு. இந்த ரெண்டு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். முக்கோணத்தோட சுற்றளவு நம்ம என்ன செய்யணும்னா முக்கோணத்தோட 3 பக்கங்கள் என்ன செய்யணும்? கூட்டணும். 6 + 6 + 7 + 3. இப்போ சுற்றளவு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 7 3 கூட்டினா என்ன கிடைக்கும்? 10. 10 6 கூட்டினா என்ன கிடைக்கும்? 16. இந்த 16ங்கிறது இப்போ யாரோட சுற்றளவாக மாறும்னா சதுரத்தின் சுற்றளவாக்கப்படும்.
சதுரத்தோட சுற்றளவுக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா? 4 பக்கம் சேர்ந்தா கிடைக்கிறதா யாரோட சுற்றளவு? சதுரத்தோட சுற்றளவு. அதுலேருந்து ஒரு பக்கம் தேவையா நம்மளுக்கு? ஒரு பக்க நீளம்னா இந்த 16 எதால் வகுக்கணும்? 4ஆல் வகுக்கணும். ஓர் நான்கு நான்கு, நன்னாங்கு 16. அப்போ இதிலிருந்து பக்கத்தோட நீளம் எத்தனை சென்டிமீட்டர்? 4 சென்டிமீட்டர். இது அதுக்கான ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.